அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் பதினோராவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி கும்பராசி. இந்த ராசி வந்து ஒரு காற்று ராசி, இது ஒரு ஆண் ராசியும் கூட. இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா நீதிமான் சனி பகவான். அதே மாதிரி இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா அந்த குடம் போன்ற அமைப்பு. இந்த குடத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அருகில் போய் பார்த்தா தான் பெரும்பாலும் தெரியும். அதே மாதிரி தான் இந்த கும்பராசி அன்பர்கிட்ட பழகினால் மட்டும்தான் அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்னு தெரியும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பா நல்லா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஏதாவது ஒரு இனம் புரியாத கவலை மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கஷ்டம் மனதுக்குள்ளே எந்நேரம் மாட்டிக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு இரு வரிகளில் சொல்லியிருக்கோம். வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை வேணும் அல்லது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் ஆலோசனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன். இந்த கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்க. மற்றவங்களுடைய இதில் வந்து கொஞ்சம் கருணை உள்ளவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் நடந்து கொள்வாங்க. இரக்க சுபாவம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுற தன்மையும் உங்ககிட்ட நிறையா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசுவாசமானவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. உண்ட வீட்டுக்கு என்றைக்குமே அவங்க துரோகம் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஆராய்ச்சி திறன் இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் வந்து ய கும்பகர்ணனோட ராசியில் பிறந்தவங்க. அதே மாதிரி கும்பகர்ணன் மட்டும் இல்லைங்க, யம தர்மராஜாவுக்கும் இந்த இந்த ராசியில தான் பிறந்திருக்கிறார். இவங்களுக்கு மூத்த சகோதரர்களாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்த வாழ்க்கையாக தான் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அடுத்தவங்களுடைய கடனை கூட தான் ஏற்று அதை கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேரை நம்பி மோசம் போயிருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கும்பராசி அன்பர்களே.
அதே மாதிரி இவங்களுக்கு ஏற்ற தொழில் பார்த்திங்கன்னா ஆசிரியர், ஜோதிடம், கிராம நிர்வாக அலுவலர், அதே மாதிரி ஆராய்ச்சி துறையில் இவங்களுக்கு ஏற்ற துறையாக அமையும். தொல்பொருள் ஆராய்ச்சி துறையெல்லாம் உங்களுக்கு ஏற்ற தொழில். அதே மாதிரி சுரங்க தொழில், இந்த இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பெரும்பாலும் அந்த கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா கால் வலி இருக்குது, கணுக்காலில் வலிக்குது, வீக்கம், இது மாதிரி அடிக்கடி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இவங்களுக்கு இயல்பாகவே அமைந்துடும். இவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்லிய மாநிறம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா நல்ல உயரமானவர்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற சிறப்பான குணமே ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அதே மாதிரி கருணை, இரக்கம், தாராள மனப்பான்மை இதெல்லாம் நிறைய இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறது ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை தான் சொல்லலாம். கடுமையாக உழைக்கக்கூடியங்க. நம்மளாம் ஒரு ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸில் அழுக்காகாமல் வேலை செய்யணும் அப்படின்னு தான் பெரும்பாலும் நினைப்போம். ஆனால் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் அந்த வேலை ஆச்சா, அது கரெக்டாக முடிஞ்சிருச்சா அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவர்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எந்நேரம் அவங்களுடைய முகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு புன் சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கொஞ்சம் சுயநலமாக செயல்படுவாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். காரணம் இல்லாமல் ஒரு சிலர்கிட்டலாம் சண்டை போடுவாங்க. கொஞ்சம் உணர்வுகளை தூண்டி விட்டுட்டு மற்றவங்க குழப்பத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதெல்லாம் மனம் குழம்பி போய் சில டைமு முடிவெடுக்க முடியாத திணறுவாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு இயல், இசை, நாடகம் இதெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி இவங்க பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உரைத்த குரலில் பேசக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இளைய ஒரு ஒற்றுமை உணர்வு இல்லாமல் இருக்கும். எந்நேரம் ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இரட்டை குழந்தைகள் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி குழந்தைகளுக்காக ஒரு நாளாவது ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த சட்ட ரீதியான பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்திடும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் கல்வியெலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. இவங்களுடைய குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஒரு இரட்டை குலதெய்வம் உடைய வரங்களாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் குலதெய்வம் அமையும். அதே மாதிரி ஆண் பெண் இரண்டும் சேர்ந்த மாதிரி குலதெய்வம் பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குலதெய்வமாக அமையும். மட்டுமில்லை, இவங்களுடைய தாய்மாமன் வழி உறவுகளுக்கு இவங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி மேலே ஸ்க்ரீனில் நாகாத்தம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. இந்த கோவிலில் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் வேண்டிக்கிட்டு தொட்டில் பிள்ளை கட்டினாங்கன்னா உடனடியாக குழந்தை வரம் கிடைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க அங்கே உள்ள பெரியவர்கள். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் என்ற ஊரில் ஒரு சின்ன கிராமத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கு. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். காசிக்கு போகிற ஆளை விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ உங்களுடைய மனநிலை இருக்கும். குடும்பத்தில் உறவினர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நடைபாதை வியாபாரிகளுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட காலமாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம், ஒரு வண்டி வாங்கலாம் அல்லது ஒரு தொழில் வாங்கலாம் அல்லது ஒரு வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருள் ஏதாவது வாங்கலாம்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஒரு விஷயம் இந்த டைமு இந்த வாரத்தில் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது அதற்காக செலவு செய்யறதெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் செய்வீங்க. கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் புதிய மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த டைமு இருக்குது. புதன் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். புத்திசாலித்தனமாக எல்லா முடிவையும் இந்த டைமும் எடுப்பீங்க. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப திறமையாக செயல்படுவீங்க. மேல் அதிகாரிகளுடைய பாராட்டெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். குரு நான்காம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் நல்ல ஒரு வேகம் காணப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் உடனுக்குடன் அடைத்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அறிமுகமில்லாத பெண்களிடமோ அல்லது அறிமுகமில்லாத நண்பர்களிடமோ இந்த டைமும் நெருக்கமாக பழக வேண்டாம். செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி ராசியிலேயே இருக்கிறார். அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் கண்ட இடத்துலலாம் சாப்பிடாம முடிந்த அளவுக்கு வீட்டு உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் அமையும். ராகு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். பொருள் வரவு இருந்தாலும் ஓரளவுக்கு சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கேது எட்டாம் வீட்டில் இருக்கிறார். சண்டை சச்சரவு, இதெல்லாம் இந்த வாரத்தில் நடைபெறும். இதனால் மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும் உங்களுக்கு. இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு, மூணு, நான்கு ஆகிய நாட்கள்லாம் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் சிவபெருமான பிரதோஷ தனைக்கு போய் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு பிரதோஷ தனைக்கு நீங்கள் போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு.